வணக்கம். வாராகி தாழ் சரணம், குருவே துணை. நான் உங்கள் டாரட் ரீடர் அஸ்ட்ராலஜர் கிருஷ்ணகீர்த்தி பேசுகிறேன். நம்ம Kadavul Arul TV நேயர்களுக்காக குரு வக்ர நிவர்த்தி பலன் இப்போ பார்க்கலாம். கடந்த ஆகஸ்ட் மாதம் 2024 குரு வக்ரமானார். இப்போது 2025 பிப்ரவரி 5ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி ஆக போகிறாரு. இவர் வந்து மே மாதம் வரை, மே 15, 14 வரை உங்களுக்கு வந்து இதே ரிஷப வீட்டில், அதாவது காலபுருஷ தத்துவத்திற்கு மேஷ ராசி முதல் வீடு, ரிஷபம் இரண்டாவது வீடு, இரண்டாவது வீட்டிலே இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து குரு பெயர்ச்சியாக போகிறாங்க. இந்த காலகட்டம், அதாவது பிப்ரவரியிலேருந்து உங்களுக்கு அந்த மே வரைக்குமான அந்த காலகட்டத்துக்கான வக்ர நிவர்த்தி பலனை இப்போ நம்ம பார்க்கலாம். வணக்கம் கன்னி ராசி நேயர்களே, 2025 பிப்ரவரி 5ஆம் நாள் நடக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பலன் உங்களுக்காக. அதாவது குரு பெயர்ச்சி ஆனோன்னே உங்களுக்கு 9ல் குருங்க, ஓடி போனவனுக்கு 9ல் குரும்பாங்க. அவர் வேற உங்கள் ராசியை கரெக்டாக பார்க்குறதுனால கேது அங்கே இருக்கக்கூடிய தன்மைகளே இருந்திருக்காது. அதாவது கேது வந்து ஒரு விரக்தியை கொடுத்துருப்பாரு, இல்லை வந்து ஒரு நீண்ட சிந்தனைன்னு சொல்லுவாங்க, ஓவர் திங்கிங்லாம் இருக்கார்ல. இது அந்த ஒரு விஷயத்தை பற்றி ஒரு நூக்கன் கார்னர் அது பழசெல்லாம் கொண்டு வந்து நினச்சி நினச்சி வேதனை அடையக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்ல, நடந்ததையே நினச்சி நினச்சி நினச்சி, இல்லைன்னா விட்டுட்டு போனவங்களே நினச்சி நினச்சி இருக்கிற ப்ரெசண்ட்டை பார்க்காத ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே வந்து இந்த கேது கொடுக்கும். இப்போ இந்த குரு பார்க்குறதுனால அதை கொஞ்சம் ஹீல் பண்ணியிருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் ஆகஸ்ட் வரைக்கும் முன்னேற்றி விட்டுருக்கும். ஆனால் இப்போ ஆகஸ்ட்லேருந்து குரு வக்ர நிவர்த்தி ஆனதுனால திருப்பியும் அந்த குணம் வந்து ஒரு நாளைக்கு இருக்கும், ஒரு நாளைக்கு இருக்காது. அப்படி ஒரு மேடு பள்ளம் மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ளே இருக்க ஒரு கோபம் வந்து அப்படியே இருக்கும். அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும். இந்த விஷயம் வந்து இப்போ கடந்துரும், இப்போ நல்ல நிலைமைக்கு வந்துடும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கப்ப அது டக்குன்னு டவுனான கதை தான் இந்த குரு வக்ரமானது. நல்லா நான் நடந்துக்கிட்டு இருக்கு, வந்துட போகுது, செயல்பட போகுதுன்னு வரும்போது டக்குன்னு ஒரு டவுன் ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் மீண்டும் ஒரு நல்ல நிலைமை உங்களுக்கு வரும். 4ஆம் இடத்தை பார்க்குறதுனால இந்த வீட்டில் போட்டிருக்கீங்கள பழைய இரும்பு பாத்திரம், இல்லை பழைய வீடு, இல்லைன்னா ஒரு ஒழுகிற மாதிரி வீடு, அந்த வீடை ரிப்பேர் பண்ண முடியல, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹீல் ஆகும். சொந்த தொழிலில் இருக்கிற இடமாற்றம் வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். சொந்த தொழிலில் இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். உங்கள் எண்ணங்களில் வந்து புதிய சிந்தனைகள் எல்லாமே வர மாதிரி இருக்கும். அதே சமயம் வந்து உங்களுக்கு முயற்சி ஸ்தானம் எல்லாமே வந்து கொஞ்சம் வெற்றி அடைகிற வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நிறையா இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா காதல் வந்து கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. உங்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய உங்கள் குழந்தைகள்லாம் உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு உங்கள் குழந்தையோட விஷயத்தில் ஹெல்த்து நல்லா இருக்கிறது, எஜுகேஷன் நல்லா இருக்கிறது, குழந்தைகளோட எஜுகேஷன், அவங்களோட ஹேபிட்டில் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கிறது, ஒரு அப்பா அம்மாவாக உங்களை ஒரு குழந்தை வந்து முழுவதுமாக நம்புவது, இடையில கொஞ்சம் சொன்ன பேச்சு கேட்கல, ரொம்ப தப்பாக போயிட்டாங்க, ரொம்ப வேறு ஏதோ ஒரு அடிக்ஷனுக்கு போயிட்டாங்க, அவங்களாம் மீண்டும் திருந்தி உங்கள் பேச்சை கேட்குறது, இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி பலன் கண்டிப்பாக இருக்கும். இப்போ 9ஆம் இடத்துல வக்ரம் ஆயிருக்கக்கூடாது, ஆயிட்டாரு, பரவாயில்ல. அந்த வக்ர நிவர்த்தி பலன் என்னென்னா மீண்டும் உங்களுக்கான பாக்கியத்தை பெற்றுக் கொடுக்கும். உங்களுக்கான இரண்டாம் திருமணம் அல்லது இன்னும் திருமணம் ஆகலை அப்படின்னா ஒரு இரண்டாம் காதல், இல்லைன்னா வந்து பேட்சப், இந்த மாதிரி ஏதாச்சும் விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னு இருந்ததுன்னா உங்கள் ஜாதகப்படியும் உங்கள் தசாபுத்திப்படியும் இப்போ இருக்கிற கோச்சாரமும் வந்து ஒத்துழைக்கும் பட்சத்தில் உங்களோட மேக்சிமம் லெவலான முன்னேற்றம் வந்து இந்த 4 மாதத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி நடப்பதற்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு திங் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, கொஞ்சம் அந்த யார் எங்கேயாச்சும் ஒரு கோயிலுக்கு முடி இறக்குற வேண்டுதல் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை வந்து அந்த பிரார்த்தனையை தள்ளி போடாமல், அந்த வேண்டுதல் தள்ளி போடாமல், உங்கள் குழந்தைக்கு மொட்டை அடிக்கணுமா, இல்லை பூமுடி இறக்கணும், குலதெய்வத்துக்கு ஏதாச்சும் காணிக்கை செலுத்தணுமா, அதை செய்கிறது, அந்த காணிக்கைகளை இந்த 4 மாதத்துக்குள் முடிச்சிடுறது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். அடுத்து வந்து சனி பெயர்ச்சி வரப்போகுது, அவங்களும் உங்கள் ராசியை வந்து அப்பட்டமாக பார்க்க போகிறாங்க. அப்போ வந்து இந்த வேண்டுதல் வச்சுருக்க இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தடையாக வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். அப்புறம் ஆஸ் யூஷுவல் வந்து தந்தையார் சொத்துக்கள், தந்தையாரோட ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஒருவேளை தந்தையார் குரு வக்ரமானதுனால உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார்னா உடல்நிலையில் வந்து முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களோட இதுலேயும் முன்னேற்றம் இருக்கும், அதை சொல்லியாச்சு. உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி தான் 9ல் இருக்கிறதுனால கொஞ்சம் வீடு சம்மந்தமான முன்னேற்றங்கள், ரெனோவேட் பண்ணுறது அதுவுமே நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து சொல்லணுன்னா உங்களுக்கு அவர் பாதகாதிபதியும் கூட, 7க்குரியவனும் கூட. இப்போ வக்ர நிவர்த்தி ஆனதுனால 7க்குரிய பலனை கொஞ்சம் நிறைய நல்லா செய்வார். ஏன்னா 9ல் இருக்கார் இல்லையா, திரிகோணத்தில் இருக்கார். திரிகோணத்தில் இருக்கிற பட்சத்தில் பெரிய சங்கடங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதனால் அவர் உங்களுக்கு வந்து இந்த ஒரு பார்ட்னர்னால இல்லைன்னா ஒரு கூட ஒர்க் பண்ணவங்கனால ஒரு அதிருப்தி இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு செய்வார் அப்படிங்கிறது தான் இந்த குரு வக்ர நிவர்த்தி பலன். ஸோ இதில் என்ன செய்யணும்னா முயற்சிகள் நல்லா பண்ணுங்கள். குழந்தைகளுக்கான விஷயங்கள் சேவிங்ஸ்லாம் நல்லா ஆரம்பிங்க. பிஸ்னஸுக்கான விஷயங்கள் நல்லா பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் கூட பண்ணலாம். தந்தையாரோட சொத்துக்களை வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு செலவு பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் பெரிய அளவு ஒரு கைமாத்துதல் வாங்குறதும் பெரிய அளவுக்கு ஜவாப்தாரி போடுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இப்போ உங்களுக்கு வரும். ஆனால் அதை நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. சின்ன சின்ன டூர் போகிறது அதெல்லாம் பாசிபிள் பண்ணுங்கள். அதெல்லாம் ஒரு பரிகாரமாக கூட இருக்கும். நம்ம சௌரியத்தை கொஞ்சம் வீட்டுக்குள்ளே இருக்கிறது சௌரியங்க. அந்த சௌரியத்தை பிரேக் பண்ணி வெளியில் டூர் போனால் அசௌரியம். அது அந்த டூர் வந்து நமக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அது செய்யுங்க. சின்ன சின்ன ட்ராவல் பண்ணுங்கள். முயற்சிகள் வந்து வெகுவாக எடுங்க. மீண்டும் ஏதாச்சும் ஒரு புதிய முயற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேண்டுதல் ஏதாச்சும் வச்சுருந்தீங்கன்னா அதை நிறைவேற்றிடுங்க. நன்றி கன்னிராசி நேயர்களே.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.